சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
For appointments, triple nine four two double four triple one, triple nine four two double one triple six.
Panguni உத்தரத்தன்னைக்கு முருகனை நீங்க வழிபாடு செய்தீர்களே ஆனால் நிச்சயமாக அடுத்த பங்குனி உத்திரத்திற்குள் உங்களுக்கு வேலை, வீடு, குடும்பம், திருமணம், கல்யாணம், படிப்பு, சகல சம்பத்துகளையும் சத்தியமாய் அந்த murugan கொடுப்பார். கிட்டத்தட்ட ஏழு கிரக சேர்க்கை இந்த தடவை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட பங்குனி உத்திரத்தில் உங்களுக்கே உங்களுக்குன்னு கிடைக்குது. திரும்ப இந்த மாதிரி அமையும்னா ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த கர்ம வினையை தீர்க்கக்கூடிய கந்தனுடைய காலடியை உத்திரத்தன்னைக்கு பிடிச்சுக்கோங்க, வாழ்க்கையில ஜெயிச்சிடுவீங்க. சரி, ஏன் எல்லா தெய்வங்களும் இந்த உத்திர நாள்லயே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க? ஏன் வேற நட்சத்திரம் கிடைக்கலையா? நிறைய நட்சத்திரம் இருக்கு, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல. அப்படி என்ன more special, more than special என்ன இந்த உத்திரத்துக்கு? panguni uthiram நம்ம என்ன பண்ணுவோம்? முருகனை தான் கூப்பிடுவோம். ஏன் எல்லார விட நம்பால் மட்டுமே இங்க ஆகச்சிறந்த தலைவனாக இருக்கிறான்? நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறுவதற்கு இந்த கிரகங்கள் தான் ஆளுமை செய்கிறன. அந்த கிரகங்களோடு இணைவு இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர நாளில் நாம் வழிபாடு செய்தோமே ஆனால் கண்டிப்பாக அந்த வழிபாட்டின் மூலமாக, அந்த கிரக ஆதிக்கத்தின் மூலமாக நாம் அடைய வேண்டிய அத்துணை விஷயங்களையும் நாம் அடைந்து விட முடியும் அப்படின்றத கரெக்டா நம்ம முன்னோர்கள் கணிச்சாங்க. அதன் அடிப்படையில் தான் பங்குனி உத்திர நாளில் கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். வாழ்க்கையில சிக்கலான சவாலான விஷயத்துக்கு விடையே காண முடியலையா? எது சரி எது தப்புன்னு ஆலோசனை சொல்றதுக்கு உங்களுக்கு ஆளே இல்லையா? கண்ணுக்கு தெரியுது ஆனா கைக்கு வரவே மாட்டேங்குதா? எப்பதான் இந்த பிரச்சனையில இருந்து எனக்கு விமோசனம் கிடைக்கும், என் வாழ்க்கை எப்பதான் விடியும் நீங்க தவியா தவிக்கிறீங்களா? ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, இந்த கர்ம வினையை தீர்க்கக்கூடிய கந்தனுடைய காலடியை உத்திரத்தன்னைக்கு பிடிச்சுக்கோங்க, வாழ்க்கையில ஜெயிச்சிடுவீங்க. இந்த பங்குனி உத்திரத்திற்கு என்னவெல்லாம் செய்ய போகிறோம்? ரொம்ப புதுசா ஸ்பெஷலா உத்திர வழிபாடு உங்களை எப்படி உச்சத்தில் கொண்டு போய் வைக்கும்? ஏன் நம்ம உத்திரத்தன்னைக்கு வழிபாடு செய்யணும்? அதுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியான ஒரு விஷயம் இருக்கா? இல்ல வெறுமனே வழிபாடு தானா? ஏன் எல்லா நட்சத்திரத்தையும் விட்டுட்டு உத்திர நட்சத்திரத்துக்கு மட்டும் இவ்வளவு சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு? எல்லாரும் சொல்ற மாதிரி இந்த பன்னெண்டாவது மாசம் பன்னெண்டாவது நட்சத்திரம் அதனாலதான் உத்திரத்திற்கு சிறப்பா? வேற என்னதான் இருக்கு? உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு நான் வழிபாடு பண்ணா எனக்கு என்ன கிடைக்கும்? சரி, எப்ப நான் வழிபாடு பண்ணலாம்?
வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். உத்திர நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரமாக கருதப்படுது அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரமாக கருதப்படுகிறது. நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லட்டுமா? தைப்பூச வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க, கர்ம வினையை தீர்ப்பதற்கான வழிபாடு என்னன்னா பூச வழிபாடு. ஏன்னா அது காலபுருஷனுடைய பத்தாம் வீட்டில் இருக்குன்ற மாதிரி நான் ஜோதிட ரீதியா சில விஷயங்களை சொன்னேன். நீங்களும் நிறைய வந்து அதுக்கு ஆதரவு கொடுத்தீர்கள். இப்போ பங்குனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதத்துலதான் சுக்கிரன் அவர் உச்சமடைவார். சுக்கிரன் யாரு? சுகபோக வாழ்வைக்கு அதிபதியாக வரக்கூடியவர். கரெக்டா ஒவ்வொரு மாசமா அப்படியே நகர்ந்து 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 தன்னுடைய நகர்ச்சியை கரெக்டா பங்குனி மாசம்தான் மீனர் வீட்டுல சூரிய பகவான் அப்படியே வந்து டிரான்ஸ்பர் ஆகி நின்னு உலகத்திற்கு அருள் கொடுத்துட்டு கொண்டு இருப்பார். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சூரியன் பங்குனியில வர மாசம் தான், அதாவது மீன வீட்டுல வர மாசம் தான் பங்குனி மாசம். அதுக்கப்புறம் அப்படியே சித்திரைக்கு போவாரு, தமிழ் புத்தாண்டு பிறக்க ஆரம்பிச்சிடும். இது எல்லாருக்குமே தெரியும். ஓகே, கிட்டத்தட்ட மேக்சிமம் இந்த சூரியனும் புதனும் இணைந்துதான் இருப்பார்கள். எங்கேயாவது ஒண்ணு ரெண்டு டைம் தான் வந்து சூரியன் முன்னாடி புதன் பின்னாடி, இல்ல புதன் முன்னாடி சூரியன் பின்னாடி அப்படின்றது போகப்படும். அது நிறைய ஜோதிட விதிகள்லாம் இருக்கு, நம்ம இப்ப அதுக்குள்ள போக வேண்டாம். அப்போ சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று பேரும் தான் ஒரு மனிதனுடைய எல்லா விதமான சகல சௌபாகிய செல்வத்து சம்பத்துகளை தரக்கூடிய கிரகங்களாக சுட்டப்படுகிறார்கள். உங்களுக்கு ஒரு நல்ல பதவி வேணுமா, உங்களுக்கு நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், கீர்த்தி எல்லாம் வேணும்னா யார் வேணும்? கண்டிப்பா சூரியன் வேணும். வருமானம் வேணுமா? அங்க யார் வேணும்? சூரியன் வேணும். நல்ல வேலை கிடைக்கணுமா? யார் வேணும்? சூரியன் வேணும். கவர்மெண்ட் மூலமா உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கணுமா? யார் வேணும்? சூரியன் வேணும். கல்யாணம் ஆகணுமா? எல்லா ஆண்களுக்கும் யார் வேணும்? சுக்கிரன் வேணும். கல்யாணம் ஆனப்புறமும் பணம் வரணுமா? யார் வேணும்? சுக்கிரன் வேணும். ஞானம் வேணுமா? அறிவு வேணுமா? காதல் வேண்டுமா? கலை வேண்டுமா? கருணை வேண்டுமா? யார் வேணும்? புதன் வேணும். அப்ப இல்வாழ்க்கைக்கு, இப்ப இருக்கக்கூடிய வாழக்கூடிய வாழ்க்கைக்கு சுகபோக செல்வ சம்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்ன அப்படின்னா சூரியனும் புதனும் சுக்கிரனும். அப்ப இந்த மூன்று கிரகங்களும் இந்த பங்குனி மாதத்தில் தான் மீன வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த மோட்ச வீட்டில் குருவுடைய ஆகச்சிறந்த வீட்டில் இருந்து அங்க உட்கார்ந்து பௌர்ணமியோடு கூடிய நாளில் வழிபாடு செய்யப்படுகிறதுக்கு உகந்ததாக நம்மளுடைய முன்னோர்களால் தீர்மானம் செய்யப்பட்டது. இதுதான் panguni uthiram. பங்குனி உத்திரத்துக்கு நம்ம வந்து காவடி எடுப்போம். எல்லாரும் சொல்லுவாங்க பங்குனி உத்திரத்துக்கு ஒரு புராண கதை உண்டு, நம்மளுக்கே தெரியும்.
என்ன, நம்ம murugan வந்து தேவி யானையை திருமணம் பண்ணது அன்னைக்குதான். பிரம்மாவே வந்து கலைமகளை திருமணம் செய்தது அன்னைக்குதான். மகாவிஷ்ணுவே மகாலட்சுமி திருமணம் பண்ணது அன்னைக்குதான். பாற்கடல்ல இருந்து மகாலட்சுமி அவதாரம் பண்ணது அன்னைக்குதான். அதை விட அதிகமா எல்லாராலும் போற்றி வழிபாடு செய்யக்கூடிய கலியுக கடவுளான ஐயப்பன் அவதாரம் செய்தது பங்குனி உத்தரத்தன்னைக்குதான் புராணங்கள் சொல்றாங்க. சரி, ஏன் எல்லா தெய்வங்களும் இந்த உத்திர நாள்லயே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க? ஏன் வேற நட்சத்திரம் கிடைக்கலையா? நிறைய நட்சத்திரம் இருக்கு, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல. அப்படி என்ன more special, more than special என்ன இந்த உத்திரத்துக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் எல்லாருக்குள்ளேயுமே எழும்ல. ஏன் திருமணம் அப்படின்ற போது மட்டும் உத்தர நட்சத்திரம் செலக்ட் பண்ணாங்க? அதுவும் பங்குனி உத்தரத்தன்னைக்கே ஏன் எல்லா கடவுளும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க? எல்லா நல்ல விஷயங்களும் ஏன் பங்குனி உத்தரத்தன்னைக்கே நடக்கதாக, நடைபெறுவதாக, நடந்ததாக நம்ம புராணங்கள்லாம் சொல்லுச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா புராணங்களும் எல்லா கதைகளும் எல்லா வழிபாட்டு முறைகளும் உண்மை தன்மையை ஆன்மீக பாதையில் கூடிய அறிவியலை கிரகங்களின் ஆளுமையை நமக்குள் சரியாக புகுத்துவதற்காக மட்டும்தான் சொல்லப்பட்டது. இதுதான் உண்மை. கிரகங்கள் தான் நம்மளை இயக்கிட்டு இருக்காங்க, நம்மளுக்கே தெரியும் அதெல்லாம். கல்யாணம் ஆகணும் அப்படின்னா யார் வேணும்? சுக்கிரன் வேணும். காதல் இனிக்கணும்னா யார் வேணும்? புதன் வேணும். ஒரு ஆளு சாதாரணமா இருக்கும்போது செவ்வாயாக சுட்டப்படுகிற ஒரு ஆண் குடும்பம் அப்படின்ற வீட்டுக்குள்ள வரும்போது அவன் சூரியனாக மாறுகிறான். இது ஜோதிட ரீதியான ஒரு தகவல். அப்ப குடும்பத்திற்கு காரணியாக, ஆத்மத்துக்கு காரணியாக யார் வருகிறா அப்படின்னா கண்டிப்பாக சூரியன் தான் வர்றார். அப்படியே பாத்தீங்கன்னா சூரியனுடைய ஆகச்சிறந்த ஒளியை தன்னகத்தே வாங்கிதான் நிலவு பிரகாசிக்கிறது, நமக்கே தெரியும். சூரியன் பங்குனி உத்தரத்தன்னைக்கு இருக்கும்போது மேக்சிமம் பௌர்ணமி வருது. இல்ல இதுக்கு முதல் நாள் உத்தரத்தன்னைக்கும் இல்ல உத்தரத்துக்கு அடுத்த நாளும் பௌர்ணமி வருவதாக கணக்கீடு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் மாறும். இந்த வருடம் உத்தர நட்சத்திரத்துக்கு அடுத்த நாள் பௌர்ணமி ஆகும். What ever it is, எங்க சூரியனுடைய ஏழாம் வீட்டில் கண்டிப்பாக இந்த தடவை சந்திரன் உட்கார்ந்திருப்பார். அப்ப சூரியனுடைய ஒளியை அழகா வாங்கக்கூடிய முழு நிலவாக தன்னை பிரகாசிக்கக்கூடிய சந்திரன் கன்னி வீட்டில் உட்கார்ந்திருப்பார். இது அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியா ஒரு குடும்பம் நன்றாக இருப்பதற்கு, ஒரு செல்வம் நன்றாக வருவதற்கு, திருமணம் விரைவாக நடப்பதற்கு, நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறுவதற்கு இந்த கிரகங்கள் தான் ஆளுமை செய்கிறன. அந்த கிரகங்களோடு இணைவு இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர நாளில் நாம் வழிபாடு செய்தோமே ஆனால் கண்டிப்பாக அந்த வழிபாட்டின் மூலமாக, அந்த கிரக ஆதிக்கத்தின் மூலமாக நாம் அடைய வேண்டிய அத்துணை விஷயங்களையும் நாம் அடைந்து விட முடியும் அப்படின்றத கரெக்டா நம்ம முன்னோர்கள் கணிச்சாங்க. அதன் அடிப்படையில் தான் பங்குனி உத்திர நாளில் கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் எக்ஸ்பெஷலி யாரை வழிபாடு பண்ணணும்? எல்லாத்துக்குமே தலைவனா இருக்கக்கூடிய murugan ஐ வழிபாடு பண்ண வேணும். ஏன் murugan ஐ கும்பிடணும்? மேக்சிமம் பங்குனி உத்திரனா இத்தனை பேர் கல்யாணம் பண்ணாங்க, ஓகே தான். எல்லா தெய்வங்களும் திருமணம் பண்ணாங்க, எல்லா தெய்வ கோவிலையும் வந்து பிரம்மோற்சவம் நடக்கும். அது நாராயண கோவிலா இருந்தாலும் சரி, அது வைணவமா இருந்தாலும் சரி, சைவமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலயும் நடக்கும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு panguni uthiram நம்ம என்ன பண்ணுவோம்? muruganஐ தான் கூப்பிடுவோம். ஏன் எல்லார விட நம்பால் மட்டுமே இங்க ஆகச்சிறந்த தலைவனாக இருக்கிறான்?
அப்படின்னு பாத்தீங்கன்னா அழகா வந்து நம்ம அருணகிரிநாதர் ஒண்ணு சொல்லுவாரு. நீ எந்த கடவுளை கும்பிட்டாலும் பரவாயில்ல, உத்திரத்தன்னைக்கு முருகனை கும்பிடும் போது உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் தெரியுமா? மிகுந்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வமிக்க யோக பெருவாழ்வு கிடைக்கும். நான் சொல்லல, அருணகிரிநாதர் சொல்றாரு. என்ன கிடைக்குமா? நீள் சௌக்கியம், சும்மா சாதாரண சௌக்கியம் இல்ல, நீண்ட நாளைக்கு சௌக்கியமா இருப்பீங்க. சகல செல்வங்களும் கிடைக்கும், சம்பத்தும் கிடைக்கும், யோகம் நிறைந்த வாழ்க்கை வாழ்கி சுகபோகமாய் இந்த உலகத்தில் வாழ்வீர்கள். உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க முருகனை வழிபட்டீர்களே ஆனால். அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழ்ல சொல்றாரு இது. இந்த உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு யாருக்கெல்லாம் வேலை வேணுமோ, யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ, கல்யாணம் ஆகியுமே எனக்கும் என் ஸ்பௌஸுக்கும் ஒரு மாதிரி கிளாஷா ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு நீங்க வந்து மனதால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, நான் எவ்வளோ எஃபெக்ட் போட்டும் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டும் என் தகுதிக்கும் என் திறமைக்கும் சரியான வேலை கிடைக்கலன்னு சொல்லி நீங்க தவியா தவிக்கிறீங்களோ, ஊர் உலகத்துல எனக்கு மரியாதை அப்படின்றதே என்னுடைய வேலையாலும் என்னுடைய வீட்டாலும் என் குடும்பத்தாலும் என் குழந்தைகளாலும் தான் கிடைக்கும், அதுவே கிடைக்காம நான் இன்னுமே சுத்திக்கிட்டே இருக்கேன், எனக்கான ஒரு அங்கீகாரம் சமுதாயத்தில் கிடைக்கவில்லை என்று யாரெல்லாம் ஏக்கப்படுகிறீர்களோ, ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, முருகனை போய் பிடிச்சுக்கோங்க, வேற எதுவுமே வேண்டாம். பங்குனி உத்தரத்தன்னைக்கு முருகனை நீங்க வழிபாடு செய்தீர்களே ஆனால் நிச்சயமாக அடுத்த பங்குனி உத்திரத்திற்குள் உங்களுக்கு வேலை, வீடு, குடும்பம், திருமணம், கல்யாணம், படிப்பு, சகல சம்பத்துக்களையும் சத்தியமாய் அந்த முருகன் கொடுப்பார். அதனாலதான் இந்த ஒரு நாளை நம்மளுடைய முன்னோர்கள் தேர்வு செய்தாங்க. அதுவும் இந்த தடவை ரொம்ப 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 அதி அற்புதமான ஒரு panguni uthiram. கிட்டத்தட்ட ஏழு கிரகங்களுடைய கூட்டிணைவு சேர்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு கிரகம் ரெண்டு கிரகம்லாம் இல்ல, ஏழு கிரகமும். இந்த உலக வாழ்க்கைக்கு யார் வேணும்? வேலை வேணும்னா அங்க சனி இருக்கணும், காசு வேணும்னா அங்க சுக்கிரன் இருக்கணும், பிரம்மாண்ட வளர்ச்சி வேணும்னா அங்க ராகு இருக்கணும், உங்கள் புத்தியால் அறிவால் நீங்கள் வேலை செய்ய வேண்டுமான்றால் அங்க புதன் இருக்கணும், நீங்க அது எல்லாத்துலயும் தலைமைத்துவமா இருக்கணும்னா அங்க சூரியன் இருக்கணும். இத்தனை கிரகமும் அங்க உட்கார்ந்து உங்களை ஆளுமை செஞ்சுட்டு இருக்கு. பத்தாவதுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஞானத்தை கொடுக்கக்கூடிய கேதுவும் உங்களுடைய வருமானத்தையும் புகழையும் கொடுக்கக்கூடிய சந்திரனும் நேரடி பார்வையா ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அங்கிருந்து இத்தனை பார்வையும் இந்த ரெண்டு கிரகத்திற்கு, இங்கிருந்து அத்தனை பார்வையும் அந்த ஐந்து கிரகத்திற்கு, கிட்டத்தட்ட ஏழு கிரக சேர்க்கை இந்த தடவை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட பங்குனி உத்திரத்தில் உங்களுக்கே உங்களுக்குன்னு கிடைக்குது. திரும்ப இந்த மாதிரி அமையும்னா ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் நம்ம வெயிட் பண்ணணும். அப்ப என்ன பண்ணணும்? நம்ம சொன்ன மாதிரி முருகனை கும்பிடுறதுக்கு நாளேது பொருளேது, முருகா முருகா முருகான்னு கும்பிட்டுட்டே இருக்க வேண்டியதான். எப்படி கும்பிடலாம் சொல்றீங்க மேடம்? ஓகே, என்ன மாதிரி பண்ணலாம்? ஏதாவது ஸ்பெஷலா ஏதாவது பண்ணணுமா?
உங்களுக்கு மட்டும் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கலியுகத்துல கடவுள் வந்து அவனுடைய நாமத்தை சொன்னாலே பக்கத்துல வந்து உட்காந்துருவாராம். உங்களுக்கு மந்திரம் தெரியலையா பரவாயில்ல, நாமா தெரியும்ல, நாமா சொன்னாதான் murugan வருவான். புரியுதுங்களா? அப்ப நீங்களா உங்களுக்குள்ள உட்கார்ந்து எத்தனை தடவை அந்த கந்த பெருமானை வழிபாடு செய்கிறீர்களோ அத்தனை தடவை உங்களுக்கு கருணை மழை பொழிந்து கொண்டே இருப்பான். ஒரே ஒரு விஷயம், கண்டிப்பா உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு கோவில்ல போய் வழிபாடு பண்ணுங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த அழகான எனர்ஜியை ரிசீவ் பண்ணிட்டு வாங்க. ஊன் உருகி உள் பெருகி உள்ளுக்குள் ஓங்காரமாய் ஒலித்து கொண்டிருக்கின்ற அந்த முருகனை சிலிர்த்து பார்க்கும் போது அந்த ஒரு நிமிடம் சொல்லில்லாம் அடங்காதுங்க. அந்த தீபாராதனைக்கு முன்னாடி அந்த கடவுள் காட்சி கொடுக்கும் போது கண்ணீர்ல இருந்து தண்ணி வரும் பாருங்க கண்ணுல இருந்து, அது போதும் அப்பா நிம்மதி. அந்த ஒரு நிமிஷம் அந்த சாட்டிஸ்பேக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, எத்தனை கோடி கொடுத்தாலும் வராது. தவற விட்டுறாதீங்க. போய் அவன் கால்ல சரணாகதி அடைஞ்சிருங்க. கடவுளுக்கு தேவை சரணாகதி மட்டும்தான். உன்னை விட்டா எனக்கு வேற யாருமே இல்லப்பா, நீ பாத்துக்கோன்னு சொல்லி அவன் கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய வல்வினை வந்தாலும் கந்தன் தீர்த்து வைப்பானாமா. உங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு ஒரே ஒரு பாட்டு சொல்லி கொடுக்குறேன். ஒரு ரெண்டு பாட்டு இல்ல மூணு பாட்டு. ஏன் மேடம் மூணு நாலு பாட்டு அப்படின்னா, இந்த நான் சொல்லுகிற இந்த மூன்று பாடலையும் இந்த உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க சொல்லி வழிபாடு செய்தீர்களே ஆனால் கண்டிப்பாக murugan உங்களுக்கு அருள் புரிவதற்கு தயாராக இருப்பார். எல்லா நவகோடி சித்தர்களும் இந்த ஒரு பாடலை பாடி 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 பாடிதான் ஜென்மம் கடைத்தேறி இருக்கிறார்கள். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். தனம் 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 முருக பக்தர்கள்லாம் கண்டிப்பா தனம் வீட்டுல பாடுற பாட்டு தான். ஆனா இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு மறக்காம அதை பாடிருங்க. தெரியாம இருக்கக்கூடிய என் அருமை நேயர்களுக்கும் இந்த ஒரு பாட்டை கண்டிப்பா பாடுங்க. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டமும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. என்ன செஞ்சிரும் அந்த நாள்? உனக்கு அது சரியில்லை இது சரியில்லை, ஆஹ் நீ பிறந்த நாளே சரியில்லை, ஆஹ் ஒண்ணும் செய்யாது. சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வந்து நிக்குது, ஏதாவது ஆயிடுமா? ஒண்ணும் ஆகாது. அந்த என்ன வினையில இங்க வந்து பிறந்து தொலைஞ்சேனோன்னு நம்ம தவிக்கிறோமோ அந்த வினையும் ஒண்ணும் பண்ணாது. எல்லாம் தப்பலாங்க, எல்லார்கிட்டையும் தப்பிடலாம். ஆனா காலன்ட்ட இருந்து தப்ப முடியுமா? எதை வேணா விலை கொடுத்து வாங்கிடலாம், ஆனா காலனை விலை கொடுத்து வாங்க முடியாது. அப்படிப்பட்ட காலனுடைய பயமான யம பயத்துல இருந்து கூட தப்பிச்சுக்க முடியும். யார் இருந்தா? சாட்சாத் அந்த murugan உங்களுக்குள் இருந்தார். murugan தான் இருக்கணுமா? உம் முருகனுடைய அந்த அடையாளங்கள் இருந்தாலே போதும்.
கீவாஜா இருக்கார்ல ஜெகநாதன், மிகப்பெரிய பொழிப்புரை ஆள் அவர். அவர் இந்த பாட்டுக்கு உரை எழுதும் போது சொல்லுவார், இந்த முருகனுடைய இருபத்தேழு அங்க குறியீடுகளும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உடையப்பட்டவையாய் கருதப்படுகிறது. ரெண்டு தாளு, ரெண்டு சிலம்பு, ரெண்டு சதங்க, ரெண்டு கங்கணம், அப்படியே பாத்தீங்கன்னா எட்டாயிடுச்சு. அப்புறம் தோளு, அப்புறம் சண்முகம் ஆறு முகம், அப்புறம் கடம்ப மாலை, எல்லாம் சேர்த்து கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தேழு வந்து நிற்கும். இந்த இருபத்தி ஏழுமே இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிப்பிடுகின்றன அப்படின்னு வந்து அவர் விளக்கம் கொடுப்பார். அப்ப யாருக்கெல்லாம் நாளால பிரச்சனை தெரியாது, யாரு போய் ஜோசியக்காரங்களை பார்க்க வேணாம். உங்களுக்கு நல்ல காலம் சரியில்லையா கெட்ட காலம் சரியில்லையா எதையுமே பண்ண வேணாம், நேரா போங்க murugan கிட்ட போய் உட்காந்துருங்க. அவன்கிட்ட போய் உட்காந்துட்டீங்கன்னா போதும், அவன் உங்க முன்னாடி தோன்றி விடின் இந்த நாள் என் செய்யும், கோள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், ஒண்ணும் பண்ணாது. நான் இருக்கேன், என் பிள்ளைக்கு நான் இருக்கேன்னு வந்து murugan வந்து முன்னாடி நிப்பான். அப்ப முன்னாடி வந்து நிக்கக்கூடிய கடவுளை நான் முன்னுக்கு அழைத்து கொண்டாடுவதற்கான ஒரே ஒரு நாள் என்ன அப்படின்னா இந்த உத்திர நாள் தான். பூசம் கர்ம வினைகளை தீர்க்கும், வைகாசி விசாகம் வசந்தத்தை கொடுக்கும். ஆனால் உத்திரம் மட்டுமே உங்களை உயர உயரமான வாழ்க்கைக்கு இட்டு செல்லும். இதுதான் சத்தியம். இந்த உலகத்துக்கு தேவைப்படுற அத்துணை விஷயங்களையும் கொடுப்பதற்கு ஒரே ஒரு நாள் உண்டு அப்படின்னா அது உத்திரம் தான். உத்திர வழிபாடு செய்ய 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 வாழ்க்கையில் சூப்பரா ஆயிடுவீங்க. சரி, என்ன பண்ணலாம் இந்த உத்திர நாளுக்கு? அதெல்லாம் கரெக்ட் மேம், என்ன பண்ணா சரிப்பட்டு வரும், கொஞ்சம் ஏதாவது டிப்ஸ் கொடுங்க அப்படின்னா ஏற்கனவே சொன்னேன். நீங்களாச்சு உங்க முருகனாச்சு, எவ்வளோ கொண்டாடி கழிக்க முடியுமோ கழிங்க. ஆனா எக்ஸ்பெஷலி நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சில நியதிகளை சொல்லுகிறார்கள். உங்களுக்கு வருமானம் பெருக வேண்டும், உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும், உங்களுக்கு வந்து திருமணம் நடக்க வேண்டும், இல்ல திருமண வாழ்க்கையில ஏதோ சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் ஓடிட்டு இருக்குன்னா அது சரியாகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும். இந்த மாதிரியான விஷயத்திற்கு இந்த உத்திர வழிபாடு மிகச்சிறந்த ஒரு நாளாக கருதப்படுகிறது. அந்த நாளை பிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. கரெக்ட். அப்போ ஓரை அறிந்தவன் சோடை போக மாட்டான். நான் எல்லா வீடியோலையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த உத்திர நட்சத்திரத்தை அன்னைக்கு, அதுவும் இந்த தடவை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையா வருது, நிறைய காசு கொடுக்க போறாருன்னு நினைக்கிறேன் murugan இந்த தடவை. கிட்டத்தட்ட ஏழு கிரகங்களுடைய சேர்க்கை ஒய்யாரமா நடுவுல உத்தரத்துல நின்னுக்கிட்டு இங்கிருந்து பார்வை பலத்தை மூலமாக அந்த அஞ்சு கிரகத்தையும் வந்து murugan உங்களுக்கால் இயக்க போகிறான், உலகத்திற்காக இயக்க போகிறான். நிறைய பேரு காசு பண செல்வத்தோட நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டியே இந்த நாள் வந்திருக்கு அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். பத்தாம் தேதியே தொடங்கிறது இந்த உத்திரம். ஆனா முறைப்படி நம்ம பதினொன்னாம் தேதி தான். ஏன்னா காலையில் உதயமாகும் போது, சூரியன் உதயமாகும் போது அந்த நட்சத்திரம் இருந்தாதான் அந்த நாளாக வழிபாட்டுக்குரிய நாளாக நம்ம கணக்கீடு பண்றோம். இதுதான் வந்து ஒரு கணக்கீடு. அப்ப பாத்தீங்கன்னா பதினோராம் தேதி உத்திர நட்சத்திரம் மத்தியானம் மூன்று மணி வரைக்கும் இருக்கு. காலையில ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை ஆரம்பிச்சிருந்துங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை எப்பயுமே அந்த நாளுக்குரிய கிழமைக்கான தெய்வத்தை பிடித்து கொண்டோமே ஆனால் அது ஒரு கூடுதல் பலம் தான் நமக்கு.
என்ன ஆனாலும் சரி, காலையில ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில எழுந்திரிச்சு ஒரு ஆறு அகல் விளக்கு போட்டு, அந்த அகல் விளக்குல ஒரு கல்கண்டு போட்டு ஆறு விளக்கு ஏத்தி நெய் விற்று பஞ்சு திரி ஏத்தி, ஆஹ் மஞ்சள் பூருக்குள்ள செவ்வந்தி பூ, அது ஆறு விளக்குலையும் வச்சு ஷட்கோணம் போட தெரிஞ்சா போடுங்க, இல்ல ஆறு விளக்க சுத்தி வச்சு உங்க நாள் முடிஞ்ச முருக பாடலை சொல்லுங்க. கந்தசஷ்டி கவசத்தை போட்டு விடுங்க. நான் இப்ப சொல்ற பாட்டையும் சேர்த்து சொல்லுங்க. ஏறுமுகம் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்றே, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குஞ்சுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமானே. இந்த ஒரு பாட்டை நீங்க பாடுங்க. இந்த ஏழு வரியும் உங்களுடைய ஏழு கிரகத்திற்கான மகிமை அழகாக இயக்கி கொடுக்கும். எப்ப வேணா பாடலாம், ஆனா எக்ஸ்பெஷலி மறக்காம இன்னைக்கு பாடுங்க. எல்லா உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தையும் சொல்லுங்க. மனசார முருகா முருகா முருகான்னு நீங்க கொண்டாடுங்க. அன்னைக்கு ஃபுல்லா அவனுடைய நாமத்தில் இருங்க. நான் திரும்பவும் சொல்றேன், அசைவம் சாப்பிடாம இருக்கிறது விரதம் இல்லை, அசைவுல கூட ஆண்டவனை நினைப்பதுதான் விரதம். அது இந்த விரதத்தை நீங்க கடைபிடிச்சிட்டீங்கன்னா வேற எந்த அசைவும் உங்களை அசைக்காது. வேற எப்பேற்பட்ட இதுலயும் நீங்க ஷேக் ஆக மாட்டீங்க, அப்படி ஸ்டெடியா நிப்பீங்க. ஏன்னா அவன் வந்துட்டான் உள்ள, எப்படி கலங்க முடியும்? அப்ப அசைவில் கூட ஆண்டவனை பார்க்கக்கூடிய அகிலத்தார் கண்டிப்பாக மிகப்பெரிய செல்வாக்கான வாழ்க்கையை தான் வாழப்போகிறார்கள். இந்த ஒரு நாள் நம்ம தவற விட்டுடலாமா? கண்டிப்பா பண்ணுங்க. திரும்ப புதன் ஓரை எப்ப வருதுன்னு பாருங்க, சுக்கிர ஓரை எப்ப வருதுன்னு பார்த்து காலையில வந்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர ஓரை, திரும்ப புதன் ஓரை, கிட்டத்தட்ட மூன்று மணி வரைக்கும் உங்களுக்கு முருகனை கொண்டாடுவதற்கான நேரம் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் கொண்டாடக்கூடாதா? தாராளமா கொண்டாடுங்க. அப்படியே பௌர்ணமியும் வந்துடும். ஸோ எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டாம் தேதி வரைக்குமே நைட்டு வரைக்குமே நீங்க வந்து நம்மளுடைய முருகப்பெருமானை கொண்டாடி கழிக்கலாம். வீக்கெண்டா வேற வந்திருக்கு. நிறைய பேர் தயவு செஞ்சு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கோவிலுக்கு போய் முருகனை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. எவ்வளவோ நம்ம செலவு பண்றோம், எவ்வளவோ நேரத்தை வீணடிக்கிறோம், எவ்வளவோ வந்து படத்துக்கு போறோம், எவ்வளவோ ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறோம், எவ்வளவோ டிவி சீரியல் தேவையில்லாம பாக்குறோம், எவ்வளவோ சண்டை போடுறோம். ஒரே ஒரு நாள் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காண்டி கோவிலுக்கு போகாம இருந்துடலாமா? உத்தரத்தன்னைக்கு நீங்க போய் முருகனுடைய அலங்காரத்தை பார்த்து விட்டு அந்த கற்பூர ஒளியில் உங்கள் மனது கரையப்படுமே ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய வல்வினைகள் அனைத்தும் தவிடுபடியாகும். போங்க, அன்னைக்கு போய் கோவில்ல உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் உங்களால முடிஞ்ச முருக மந்திரத்தை சொல்லுங்க. கந்தசஷ்டி கவசத்தை கேளுங்க. கேட்டு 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 முருகனை உள்ளுக்குள் வாங்குங்க. எவ்வளோக்கு எவ்வளோ முருகனோடு நீங்கள் கலக்கிறீர்களோ அவ்வளோக்கவும் அவன் உங்களுக்கு முத்தியை கொடுப்பதற்கு தயாராக இருப்பான். தேவை இறைவனை அழைத்தல் மட்டுமே, வேற எதுவுமே கேட்கல. உங்ககிட்ட காசு கேட்கல, பணம் கேட்கல, அவன்கிட்ட இல்லாததா. உண்மையான தூய அன்பை மட்டும்தான் எதிர்பார்க்கிறான் முருகன். அதை அவனுக்கு நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொன்னால் கலங்கி விட்டு ஓடும்.
ஆழம் தெரியாமையா பொருள் தெரியாமையா அந்த காலத்துல பாடல்கள்லாம் எழுதி வச்சிருக்காங்க. இப்ப பங்குனி உத்திரத்தன்னைக்கு இதை கண்டிப்பாக செய்யுங்க. கல்யாணம் ஆகணுமா? குடும்பம் தலைத்தோங்க வேண்டுமா? எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஓடிக்கிட்டே இருக்கு, இல்ல வேற மாதிரி ஏதோ பிரச்சனை ஓடுது, தேவையில்லாம யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்கன்னு தயங்குறீங்களா? அதெல்லாம் வேணாம் மேடம், எல்லாமா இருக்கிற முருகனோட நான் கலக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னா உங்களுக்கே உங்களுக்கு நான் ஒரு பாட்டு சொல்றேன். மறக்காம இந்த பாட்டை பாஸ் பண்ணி வச்சு உங்க எழுதி வச்சுக்கிட்டு இதை நீங்கள் உத்தரத்தன்னைக்கு சொன்னீர்களே ஆனால் கண்டிப்பாக சகல சௌபாகியமும் உங்களை வந்து சேரும். ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை அருள் செய் இடைமருகில் ஏகநாயகா லோகநாயகா இமையவர் பெருமானே. இந்த ஒரு பாட்டு போதும். எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. நீயும் நானும் ஒன்றுக்குள் ஒன்றாக உயிருக்குள் உயிராக கலப்பதற்காக அந்த ஒரு நொடி போதும்ல. ரெண்டு பேரும் தம்பதிகள் பிரியாம சேர்ந்து வாழணுமா? இந்த பாட்டை சொல்லுங்க. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி கடவுளோடு கடக்க வேண்டுமா? இந்த பாட்டை சொல்லுங்க. நீங்க நினைச்ச நேரத்துல murugan உங்ககிட்ட வந்து உட்காரணுமா? இந்த பாட்டை சொல்லுங்க. முருகனை வரவழைக்கிறதுக்கு நிறைய இருக்குங்க, நிறைய பாடல் இருக்கு. ஆனா நான் திரும்பவும் சொல்ற மாதிரி வார்த்தைகள் மாயம் செய்யும், வார்த்தைகள் வசீகரிக்கும், வார்த்தைகள் வாழ்க்கையை கொடுக்கும். அந்த மாதிரி அருணகிரிநாதர் எழுதின இந்த வார்த்தைகள் முருகனை உங்களிடம் கண்டிப்பாக அழைத்து கொண்டு வந்து சேர்க்கும். அது இந்த உத்தர நாள்ல நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுகிற அத்துணை செல்வமும் முருகனுடைய அருளால் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்போ மறக்காம என்ன பண்ணணும்? உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு வீட்டுல ஆறு விளக்கேற்றி, அதுவும் நெய் விளக்கேற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். ஓகே, நீங்க கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒண்ணுமே வேணாங்க. கோதுமை பொருள் வீட்டுல இருக்கான்னு பாருங்க. அதுல வந்து ஒரு அப்பமோ இல்ல ஒரு இதோ நைவேத்தியம் பண்ணி, இனிப்பு கலந்து நைவேத்தியம் பண்ணி முருகப்பெருமானுக்கு படைங்க. கோதுமை அது சூரியனை குட்டக்கூடிய ஒரு பயிர், அதை நைவேத்தியம் பண்ணி முருகனை வழிபாடு பண்ணுங்க. காசு பணம் நிறைய வேணுமா, பத்த மாட்டேங்குதா, ரொம்ப கடல்ல தவிக்கிறீங்களா, பால் பாயசம் பண்ணி முருகனை வழிபாடு செய்யுங்க. திணை மாவால வழிபாடு செய்யுங்க. நான் திரும்பவும் சொல்ற மாதிரிதான், கடவுளோடு பேசுவதற்கு காதல் மொழிதான் வேண்டுமே தவிர வேற எதுவுமே வேண்டாம். நீங்களாச்சும் உங்க முருகனாச்சு எப்படி கொண்டாடி கழிக்க முடியுமோ கழிங்க. நான் சொன்ன இந்த மூணு பாட்டையும் நான் தினம் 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 படிச்சுக்கிட்டே இருக்கேன். இதை நீங்க தினம் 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 நீங்க சொல்ல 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 murugan உங்களோடு ஒன்றாக இணைந்து உட்கார்ந்து உங்களுக்குள் அமர்ந்து அருள் புரிவதை கண்கூடாக நீங்க உணர்வீங்க. அந்த ஆத்ம ஞானத்தை சொல்லால வளர்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சுடர் மிகுந்த வாழ்க்கை கண்டிப்பாக கொடுப்பார். இப்ப பங்குனி உத்தரத்தன்னைக்கு நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஆறு விளக்கேற்றி நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்தல் ஒண்ணு. நான் சொன்ன மாதிரி இந்த கோதுமை பதார்த்தத்துல எடுத்து நெய்வேத்தியம் பண்ண வேண்டியது, பால் பாயசம் பண்ண வேண்டியது, இதெல்லாம் பண்ணுங்க. முடியும்னா சக்கரை பொங்கல் வச்சு கும்பிடுங்க. உங்க வீட்டு முறைப்படி என்ன வழிபாடு பண்ணுவீங்களோ அதை பண்ணுங்க. அதற்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்தை அழைத்து, ஏன்னா இவ்வளோ விஷயமும் தடையில்லாம நடக்கணும்ல, அப்ப கண்டிப்பா யார் வேணும்? குலதெய்வத்துடைய அருள் வேணும். அப்ப குலதெய்வத்துடைய அருளை வேண்டி அதுக்கு ஒரு இழுப்ப எண்ணெய் ஊற்றி வழிபாடு செய்ய. குலதெய்வத்திற்கு இழுப்ப எண்ணெய் ஊற்றி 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 நீங்க வழிபாடு செய்யணும், அப்படி இழுத்து கொண்டு வந்து வற்று உங்ககிட்ட. அப்ப இழுப்ப எண்ணெய் ஊற்றி குலதெய்வத்திற்கு வழிபாடு ஒரு விளக்கேற்றுங்கள், நெய் விளக்கேற்றி murugan ஐ வழிபாடுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீர்கள். இந்த உத்திரத்தன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாடு உலகத்தார் மெச்சும்படியான உயரமான ஒரு வாழ்க்கைக்கு உங்களை இட்டு செல்லும்.